ஹரி ஓம். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான சுக்கிரவாரம், அதாவது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சுக்கிரனை வழிபட்டு நாம் ரொம்ப சுலபமாக நல்ல பலன்களை பெற முடியும். இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த சித்தருடைய மந்திரத்தை சொல்லுங்க. அவர் அருளி செய்த அற்புதமான ஸ்லோகம் இது. இதை நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன், அதை திருப்பி சொல்லுங்க. இன்னிலிருந்து உங்க காரியமெல்லாம் ஜெயம். கலைகளின் தந்தை நீ, கண்ணினின் ஒளியும் நீ, நிலை தரும் வெற்றியின் நித்திய தலைவன் நீ, மலை மகள் அடியவா மலர் தவழ் மார்பனே, தவத்தொளி சுக்கிரா சந்ததம் போற்றியே. இந்த ஸ்லோகத்தை முடிஞ்சா ஒரு ஒன்பது தடவை சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு ஒன்பது நண்பர்களுக்கு இதை அனுப்புங்க. அவங்களும் சொல்லட்டும், பலன் பெறட்டும். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.